தாய் என்ன என்னென்னு சொல்லுவாங்க உங்கள் தாய் என்னென்னு சொல்கிறீங்க அது சொல்கிறீங்க சரியா இங்கே பொங்கல் சமயத்தில் இந்த பொங்கல் எல்லோரும் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் உட்காந்து இந்த மூகந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க எல்லோரும் பேசும்போது அம்மா எதோ சொன்னாங்க ஏன்பா ஓம் ரெண்டாவது மகளை போட்டிருந்தால் நீ சும்மா இருப்பியா அது விசாமத்தானே இருந்திருப்பேன் அந்த பொறுப்புக்கு அப்படின்னு தான் அங்கே உட்காந்து நான் பாட்டிலை தூக்கி அம்மா மேலே அடித்தான் நல்ல வேலை அவங்க மேலே படல செவத்தில் போட்டு எது சொல்லாம் ஒரு சாம்பிள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டங்களில் யாருடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் ஏற்பதில்லை வெளிப்படுத்த வாய்ப்பையும் அளிப்பதில்லை பத்தனை பேர்ப்பா பத்தொம்பது பேர் பத்தொம்பது பேரையும் ஒருத்தர் ஏதாவது பேசினார்னா அல்லது உடனே பேசக்கூடாது ஆனால் நான் கட்சி சங்கம் தொடங்கிய காலத்திலிருந்து என்ன சொல்வேன் ஒவ்வொரு கூட்டத்திலேயே செயற்குழுவா இருந்தாலும் பொதுக்குழு இருந்தாலும் என்ன சொல்லுவேன் என்றால் என்னை விமர்சனங்கள் ஏதாவது தவறு இருந்தால் நான் திருத்திக் கொள்ளுகிறேன் முதல் என்னை விமர்சனம் பண்ணுங்கள் என்று எந்த கட்சி தலைவரும் சொல்லிக்க மாட்டார்கள் இதுவரை சொல்லவில்லை சொல்லவும் மாட்டார்கள் ஆனால் நான் ஆரம்ப காலத்திலிருந்து என்னை விமர்சியுங்கள் என்னை விமர்சிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தால் கடிதம் மூலமாக எழுதுங்கள் அப்போ இந்த செல்போன்லாம் கிடையாது அப்படியெல்லாம் நான் இந்த கட்சியை வளர்த்தேன் அதே மாதிரி நிர்வாக குழுவில் யாரையும் ஒருத்தர் பேசினார் ஒன்று நான் அவர்களும் இதை பேசி இதை பேசுன்னு சொல்லி வர சொன்னேன்னு சொல்லலாமா இதுவா இதுக்கு இது இதுவாக நிர்வாகக் குழு நீ இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்ட்டு என்ன பேச போகிறோம் கட்சி வளர்ச்சி பற்றி தான் அப்படியே நான் சொன்னாலும் கூட கட்சி வளர்ச்சி இதை பற்றி பேசுகிறேன் தான் சொல்லியிருப்பேன் நான் பேச ஒருத்தர் பத்தொன்பது பேர்கிட்ட ஒருத்தர்களை ஏக்கா ஒருத்தர் கூட நான் பேசலை